இன்றைய ஜீவமன்னா. ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். உபாகமம் 28:12. Today's Living Manna. The Lord will open to you His good treasure, the heaven, to give the rain to your land in its season, and to bless all the work of your hands. You shall lend to many nations, but you shall not borrow. Deuteronomy chapter 28, verse 12. God bless you.
அலங்கோலமான உன் வாழ்வை அலங்கமாய் மாற்றிடுவார். நீதியும் மகிமையும் கொடுத்து கிரீடமாய் அலங்கரிப்பார். அலங்கோலமான உன் வாழ்வை அலங்கமாய் மாற்றிடுவார். நீதியும் மகிமையும் கொடுத்து கிரீடமாய் அலங்கரிப்பார். இந்த ஆண்டு முழுவதும் நிறைவாய் அலங்கரிப்பார். மகிமையால் அலங்கரிப்பார், உன்னை உயர்த்தி அலங்கரிப்பார். கனத்தினால் அலங்கரிப்பார், இசைவாய் அலங்கரிப்பார். இடிந்ததை அலங்கரிப்பார், அவர் உடைந்ததை அலங்கரிப்பார். சிதைந்ததை அலங்கரிப்பார், நிர்மூலமானதை அலங்கரிப்பார். அலங்கோலமான உன் வாழ்வை அலங்கமாய் மாற்றிடுவார். நீதியும் மகிமையும் கொடுத்து கிரீடமாய் அலங்கரிப்பார். அதிசயம் செய்யும் தேவன் உன்னை அழகாய் அலங்கரிப்பார். ரெகபோத்தாசி தந்து உன்னை அளவில் அலங்கரிப்பார். அதிசயம் செய்யும் தேவன் உன்னை அழகாய் அலங்கரிப்பார். ரெகபோத்தாசி தந்து உன்னை அளவில் அலங்கரிப்பார். அனுக்கிரகம் செய்த நன்மையை கொடுத்து அலங்கரிப்பார். மகிமையால் அலங்கரிப்பார், உன்னை உயர்த்தி அலங்கரிப்பார். கனத்தினால் அலங்கரிப்பார், இசைவாய் அலங்கரிப்பார். இடிந்ததை அலங்கரிப்பார், அவர் உடைந்ததை அலங்கரிப்பார். சிதைந்ததை அலங்கரிப்பார், நிர்மூலமானதை அலங்கரிப்பார். அலங்கோலமான உன் வாழ்வை அலங்கமாய் மாற்றிடுவார். நீதியும் மகிமையும் கொடுத்து கிரீடமாய் அலங்கரிப்பார். தயையும் பட்சமும் வைத்து உன்னை கிரீடத்தால் அலங்கரிப்பார். மகிமையாய் தினமும் நடத்தி உன்னை கீர்த்தியாய் அலங்கரிப்பார். தயையும் பட்சமும் வைத்து உன்னை கிரீடத்தால் அலங்கரிப்பார். மகிமையாய் தினமும் நடத்தி உன்னை கீர்த்தியாய் அலங்கரிப்பார். கிரீடத்தை சூட்டி கீர்த்தியாய் வைத்து அலங்கரிப்பார். மகிமையால் அலங்கரிப்பார். உன்னை உயர்த்தி அலங்கரிப்பார். கனத்தினால் அலங்கரிப்பார். இசைவாய் அலங்கரிப்பார். இடிந்ததை அலங்கரிப்பார். அவர் உடைந்ததை அலங்கரிப்பார். சிதைந்ததை அலங்கரிப்பார். நிர்மூலமானதை அலங்கரிப்பார். அலங்கோலமான உன் வாழ்வை அலங்கமாய் மாற்றிடுவார். நீதியும் மகிமையும் கொடுத்து கிரீடமாய் அலங்கரிப்பார். கீழ்மையில் இருந்து தூக்கி உன்னை மேன்மையாய் அலங்கரிப்பார். கீத வாத்தியங்கள் முழங்க உன்னை மகிழ்ச்சியால் அலங்கரிப்பார். கீழ்மையில் இருந்து தூக்கி உன்னை மேன்மையாய் அலங்கரிப்பார். கீத வாத்தியங்கள் முழங்க உன்னை மகிழ்ச்சியால் அலங்கரிப்பார். கீழ்மையை மாற்றி மகிழ்ச்சியை தந்து அலங்கரிப்பார். மகிமையால் அலங்கரிப்பார். உன்னை உயர்த்தி அலங்கரிப்பார். கனத்தினால் அலங்கரிப்பார். இசைவாய் அலங்கரிப்பார். இடிந்ததை அலங்கரிப்பார். அவர் உடைந்ததை அலங்கரிப்பார். சிதைந்ததை அலங்கரிப்பார். நிர்மூலமானதை அலங்கரிப்பார். அலங்கோலமான உன் வாழ்வை அலங்கமாய் மாற்றிடுவார். நீதியும் மகிமையும் கொடுத்து கிரீடமாய் அலங்கரிப்பார். அலங்கோலமான உன் வாழ்வை அலங்கமாய் மாற்றிடுவார். நீதியும் மகிமையும் கொடுத்து கிரீடமாய் அலங்கரிப்பார்.